Hello, hi, welcome to A M Driving. இன்றைக்கான கிளாஸ் வந்து சார் வந்து ஃபோர்த்து டே ஓட்டுறாரு. ரொம்ப லாங் கேப் இல்லை, ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சிங்களா?
ஆறு நாள் ஆயிடுச்சு சார்.
ஆறு நாள், ஒரு வாரம் விட்டுட்டீங்க கேப்.
ஒரு ஒரு வாரம்.
சரி, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஏதாவது மறந்துச்சான்னு செக் பண்ணிக்கலாம்.
ஓகே சார்.
ஓகே, ஃபுல்லாக கிளச் அழுத்துங்க. First gear. அதாவது நீங்கள் கியரில் இப்படி வைங்க. இப்படி வச்சிங்கன்னா கீழே மட்டும்தான் அணைக்கிற மாதிரி வரும்.
சரிங்க.
ம் போடுங்க. இது ஃபஸ்ட் கியர். கையை எடுத்து steering இல் வச்சுங்க. அதுக்கு முன்னாடி ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணி மேலே தூக்கி ப்ரெஸ். அந்த சத்தம் வருதுன்னா நீங்கள் சரியாக யூஸ் பண்ணலன்னு அர்த்தம். அந்த லாக் சத்தம் வரக்கூடாது. ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்குது கை. இன்னும் லூஸாக ரிலாக்ஸாக ஆப்ரேட் பண்ணுங்கள்.
இப்போ இது ஹேண்ட் பிரேக் சார்.
ஆமாம்,
பிரேக் நம்ம எப்படி சார் பிரேக்கில் இருக்கா லைட்டு?
லைட்டு எரியுதா?
இந்த பிரேக் மாதிரி இருக்குது அது.
ஆ, இந்த பி அப்படின்னு இருக்கு இல்லையா, பார்க்கிங்னு அர்த்தம்.
ஓகே. ஆமாம் ஓகே சார்.
அதுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்கள், அது வந்து ஆச்சரியக்குறி, பிரேக்கில் இருக்குன்னு அர்த்தம்.
அதுதான் ஹேண்ட். ஓகே.
ஆஃப். அதுக்கப்புறம் கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. லெஃப்ட் எடுத்து ரைட் இண்டிகேட்டர் போட்டுட்டு நம்ம வளைக்கலாம். லெஃப்ட்டு வேண்டாம், ரைட் இண்டிகேட்டர் போட்டுங்க. லெஃப்ட்டு வளைக்கணும் முதல்ல, ஏன்னா உங்களுக்கு வளைக்கிறதுக்கான ஸ்பேஸ்.
சரிங்க சார்.
பொறுமையாக கிளச் எடுங்க,
போகலாமா சார்?
போகலாம். மு முழுசாக வேண்டாம், பொறுமையாக அந்த மூமெண்ட்டை நல்லா கவனித்து எடுங்க.
பொறுமையாக சார்.
கொஞ்சம் லெஃப்ட், ஆஃப் டர்ன். இப்போ ரைட் இண்டிகேட்டர், ரைட் ஃபுல்லாக டர்ன். வளைங்க, யாரும் இல்லை, தைரியமாக வேகமாக. steering இல் வேகமாக இருந்தால் தான் உங்களுக்கு அகலம் வந்து கம்மியாக எடுத்துக்கும். ஓகே, இப்போ ரோடை கவனிங்க. கிளச்சை கொஞ்சம் அழுத்துங்க. ஸ்டடி ஸ்டடி. அதுக்கு தான் கிளச்சை அழுத்துங்கன்னு சொன்னேன். ஏன் கிளச்சை அழுத்த சொன்னேன் தெரியுமா? வண்டி வேகத்தை குறைக்கிறதுக்கு.
வேகமாக குறைக்க குறைக்க
அப்போ தான் உங்களுக்கு இதில் டைம் கிடைக்கும். நீங்கள் கிளச்சை ஃபுல்லாக விட்டுக்கிட்டே பண்ணும்போது என்ன ஆகும்னா steering இல் பதட்டம் இன்னும் அதிகமாக வரும்.
இதில் டைம் இதில் டைம் கிடைக்கும். சரிங்க
ஓகே, இப்போ கிளச்சை எடுங்க, தூரமாக கவனிங்க. ரைட் போதும், ரைட் போதும். நம்ம ஸ்லோவாக இருக்கிறதுனால அதிகமாக ரைட் எடுக்க வேண்டாம். இப்போ முதல்ல ஆக்சிலேட்டரை கூட்ட ஆரம்பிங்க. லாங் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகே, ரெடி, ஸ்லோ, கிளச், சக்கி. கிளச்சை எடுத்துட்டு கவனம் ஃபுல்லாக தரையில் இருக்கட்டும், தூரமாக பாருங்க. இப்போ அந்த பஸ்ஸு நம்ம ரோடை எடுக்க போகுது. ஸ்லோ மட்டும் பண்ணுங்க. நீங்கள் steering இல் லெஃப்ட் ஒதுங்க வேண்டாம், வெறும் ஸ்லோ. அதை கவனிங்க.
ஓகே, இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்கள். வெறும் ஸ்லோ தான் சொன்னேன் நான். கிளச் அழுத்துனீங்களா?
கிளச் ஆமாங்க.
கிளச்சு எப்போவுமே அழுத்தாதீங்க, வெறும் ஸ்லோ மட்டும் பண்ணுங்கள் போதும். கிளச்சு வந்து எப்போ அழுத்தணும்னா பிரேக் அடிக்கிற மாதிரியும் போகிறதுக்கு சுத்தமாக இடம் இல்லைன்னா மட்டும்தான் கிளச்சை அழுத்தணும். உங்களுக்கு இடம் இருந்துட்டு தானே இருக்குது, அதனால் அதை அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம்.
ஆமாங்க.
உங்கள் இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக லெஃப்டில் தான் உங்களுக்கு இடைஞ்சல் வரும். நீங்கள் அந்த வேன் போகுது இல்லையா, அந்த அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் பிடிச்சி ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்பீடை சுத்தமாக விட்டுற வேண்டாம். Okay, slow clutch. So இந்த டைமில் steering மிஸ் ஆகக்கூடாது. ம், போதும், போகலாம். கீரில் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கு காரணம் கீர் எங்கே இருக்குன்னு மறந்துடுறீங்களோ?
இல்லை சார், கீரு கரெக்டாக போட்டோமா இல்லை அப்ளை ஆயிடுச்சா?
இல்லைல்ல? ஆ இல்லை இல்லை, கீர் வந்து நீங்கள் போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இது கீரு இது நியூட்ரல்னு. எந்த கீர் எந்த கீர் எந்த இடத்துல இருக்குன்னு குழப்பம் இருக்கா? அது இல்லைல்ல.
அதெல்லாம் இல்லை சார்.
ரைட், தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணுங்கள். ஸ்பீடை விட்டுற வேண்டாம் சுத்தமாக. கொஞ்சம் அழுத்துங்க, அந்த ஸ்பீடை அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் போதா அப்படின்றத நல்லா கவனமாக பாருங்கள். ஒதுங்க வேண்டாம். பாருங்கள், நான் என்ன சொன்னேன், ஸ்லோ பண்ணால் போதும், அவனுக்கு வர்றதுக்கு டைம் கொடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மூணு பேரை சந்திக்கிற மாதிரி ஒதுங்கி போகாதீங்க, போகலாம். ஆக்சுவலி இந்த ரோட்டில் ரெண்டு பேர் தான் கிராஸ் பண்ணணும், ஓகேங்களா? சந்திக்க வேண்டிய இடம் ரெண்டு பேர் மட்டும்தான். மூணு பேராக நம்ம போகிறதுக்கான டைமிங் எடுத்துக்காதீங்க. அது எப்படி குறைக்கணும், எப்படி மாற்றணும் அப்படின்னா வேகத்தில் நீங்கள் அதை மாற்றிக்கணும், ஸ்பீடு மூலியமாக.
சரி.
இப்போ அந்த மாதிரி அவன் ஏறுற மாதிரி தெரியுதா, ஸ்கூல் பஸ் ரெண்டும் ஒன்றா வருதா, அப்போ நீங்கள் அங்கே போகிறதுக்கு லேட் பண்ணுங்கள்.
ஸ்லோ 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 சரி
ஜஸ்ட் ஒன்லி ஸ்லோ. நீங்கள் ஒதுங்க வேண்டாம், நீங்கள் நேராகவே இருங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. மறுபடியும் அந்த கார் வருமா வராதா அப்படின்றத நோட் பண்ணிங்க.
சரி.
Long focus, focus long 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 long. Okay, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம்.
சரி.
ஸ்பீட்லேருந்து கம்ப்ளீட்டாக காலை எடுத்துகிட்டு கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுட்டு மெதுவாக லெஃப்ட்டை எடுத்துகிட்டு வாங்க.
இண்டிகேட்டர் போட்டுமா சார்?
ஆ போட்டுட்டு வாங்க வாங்க. நான் சொல்கிறத ஏன் கம்மி பண்ணிக்கிறேன்னா நீங்கள் தானாக செய்கிறீங்களான்றதை பார்க்கறதுக்கு தான். ஆனால் நீங்கள் என்கிட்ட கேட்க வேண்டாம். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ, என்ன ஆப்ரேட்டிங் உங்களுக்கு நல்லா வருதோ அதை நீங்கள் தாராளமாக பயப்படாமல் செய்யுங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ நியூட்ரல். ஓகே, இப்போ மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிங்க.
ஓகே ஓகே இப்போ பொறுமையாக ரிலாக்ஸாக அந்த மூவிங்கை கவனிச்சு எடுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் லைட்டாக மூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம ரைட் எடுக்கலாம். நம்ம முன்னாடியே பாருங்கள், இந்த மாதிரி ரைட் திருப்பக்கூடாது, இது தப்பு. ஃபஸ்ட்டு நேராக மூவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மூவ் ஆன பிறகு ரைட்டில் யார் வராங்கன்னு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு தான் ரைட் எடுக்கணும், ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. நமக்கு சுத்தமாக ரோடு இல்லைனா தான் ரைட் நிறைய எடுக்கணும். இப்போ தான் நம்மளுக்கு ரோடு தாராளமாக இருக்கு இல்லையா? இப்போ ஆக்சிலேட் படிப்படியாக, சடனாக ஏறக்கூடாது. Slow clutch second, perfect. கிளச்சை release, பொறு பொறுமையாக அந்த வைப்ரேஷன் வராமல் இருக்கிறதுக்கு கவனிச்சு எடுங்க. ஆ இப்போ ஆக்சிலேட் எப்படி இருக்குது? முன்னத்தை விட பரவாயில்லைங்களா? உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா?
பரவாயில்ல சார், தெரியுது sir.
Right, okay, next. Super speed. ஆனால் லேட் ஆகிடுது பாருங்கள். லேட் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா உதற ஆரம்பிச்சிருது. அந்த லேட் டைமிங் வந்து எடுத்துக்காதீங்க அதிகமாக. இப்போது கொஞ்சம் ஸ்லோ. அந்த லேட் ஆகிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, நம்ம மேடில் ஏறுற மாதிரி டைமில் லேட் ஆகும். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. பசங்களை நம்பாதீங்க. எப்போவுமே பசங்க இந்த மாதிரி வராங்கன்னா விளையாடிட்டே வருவாங்க. அதனால் அவங்கள நம்பி சூறாக ஓட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தூரத்துலேருந்தே டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுற மாதிரி பாருங்கள். இப்போ நமக்கு அதிகமான ஸ்பீடு இல்லாமல் ஒரு மீடியமாக போகிற மாதிரி பார்த்துங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை கூட்டி இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குது. ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் ரைட் எடுத்துக்கோங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். Okay, next. Super. இந்த கை எடுக்கும்போது உங்களுக்கு வித்தி வித்தியாசம் தெரியுதா? steering இல் இந்த பக்கம் லைட்டாக கொஞ்சம் விட்டுற மாதிரி தெரியுது. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்க. ஸ்லோ. அந்த லாரிக்கு பக்கத்தில் நமக்கான ரோடு இருக்கா, போக முடியுமான்னு பாருங்கள். முடியும்னா ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணுங்க. ஒரே ஸ்பீடாக போகிற மாதிரி கூடாது. லெஃப்ட்டு நீங்களாக அதிகமாக ஒதுங்காதீங்க. கொஞ்சம் ரைட், கொஞ்சம் ரைட். ஆ எப்போவுமே ரைட் போகிறீங்கன்னா லெஃப்ட்டு தாராளமாக கொஞ்சம் இடம் விட்டே போங்க. ஓகே, கண்டிப்பாக ரைட் கோடை ஒட்டி தான் போகும். ரைட் கோடு, ரைட் கோடு. நீங்கள் லெஃப்ட்டு அதிகமாக நம்புறீங்க, லெஃப்ட்டு நம்பாதீங்க, ரைட்டில் நம்பலாம், தப்பு இல்லை. ஓகே, இப்போ நமக்கு அங்கே ஸ்பீட் பிரேக் வரும். அதே சமயத்தில் அந்த போர்டு எங்கே வருது, சிக்னல் போர்டு, அதை கவனிங்க. ஸ்லோ கிளச், கியர் அப்புறம் முதல்ல அங்கே என்ன செய்யலாம், நம்ம வண்டியை எந்த பக்கமாக எடுத்துகிட்டு போகலாம், அதை கவனிங்க. அப்படி ஓரம் வந்து லைட்டாக பிரேக் அப்ளை, கொஞ்சமாக பிரேக் அழுத்துங்க, இன்னும் கொஞ்சம் அந்த அளவை அப்படியே பிடிங்க. இப்போ பிரேக்கை விட்டுருங்க. விட்டுட்டு கீரை செகண்டுக்கு குறைச்சிக்கங்க. நியூட்ரல் தள்ளி கீழே போட்டுட்டு கிளச்சை மட்டும் எடுத்தால் போதும், ஸ்பீடு வேண்டாம். அதுவும் ஃபுல்லாக விட்டுறாதீங்க, அடுத்த வேகத்தடையும் இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி எடுத்தால் போதும். முடிஞ்சால் இங்கே கிளச்சை மட்டும் அரெஸ்ட் பண்ணுங்கள், பிரேக் தேவையில்லை. வண்டி நேராக இருக்கான்னு தூரமாக பாருங்கள், கிளச்சை அழுத்திடுங்க, பிரேக் தேவையில்லை. இப்போ மெதுவாக லெஃப்ட்டு வாங்க, ஆஃப் கிளச் எடுங்க. அந்த பைக்கு எடுத்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். பொறுமையாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க, இண்டிகேட்டர் போட்டுட்டு மிரர், லாங் ஃபோக்கஸ், கிளச், பிரேக்கில் காலை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஓரம் தூரமாக அந்த பையனை பாருங்கள், ரைட் எடுங்க, போதும். இப்போ ஸ்டாப். சூப்பர். நியூட்ரல் முதல்ல ஆ நம்ம என்ன கியரில் இருந்தோமோ அதை ஞாபகம் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நியூட்ரல் பண்ணணும். ஓகே, இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். சூப்பராக ஓட்டுறீங்க, ஆனால் ஒரு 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 நம்பிக்கை இல்லாமல் ஓட்டுற மாதிரி தெரியுது. நீங்கள் நம்புங்க முதல்ல, இந்த இந்த ஆப்ரேட் நம்ம இதெல்லாம் செய்கிறோம், இதை நம்ம பண்ணால் இது நமக்கு இது நல்லா வருதுன்றதை நம்பி செய்யுங்க. அது அறகுறையான நம்பிக்கை வைக்கும்போது என்ன ஆகும்னா, அது செய்கிறதுலேயே உங்களுக்கு ஒரு தடுமாற்றம் வந்துடும். அந்த தடுமாற்றம் இல்லாமல் ஓட்டுறது இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.